திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது கணவன் மனைவி அந்யோன்யம் கூடுறதுக்கும் படித்தவர்களுக்கெல்லாம் நல்ல வேலையும் நல்ல தொழில் அமைகிறதுக்கும் நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டிய ஸ்தலம் NELLAIAPPAR திருக்கோயில், திருநெல்வேலி. பாண்டிய நாட்டு பாடல் பெற்ற ஸ்தலங்கள் வரிசையில் பதினாலாவது ஸ்தலமாக விளங்குறது இந்த திருநெல்வேலி. இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் NELLAIAPPAR, இறைவியுடைய பெயர் காந்திமதி அம்மை. இந்த ஸ்தலத்துக்கு திருஞான சம்பந்தருடைய பதிகம் ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டுடைய மிக முக்கிய நகரமான திருநெல்வேலி நகரத்துக்கு தமிழ்நாட்டிலிருந்து சென்னை எல்லா ஸ்தலங்கள்லேருந்து பேருந்து வசதிகள் நிறைய இருக்குது. தாமிரபரணி ஆற்றங்கரையில் வந்து இந்த சிவஸ்தலம் அமைஞ்சிருக்கு. ஒரு காலத்தில் அரண்மனைக்கு பால் ஊற்றிக்கிட்டு இருந்தார் ஒரு பட்டர். அப்படி ஒரு நாள் அவர் வந்து பாலை கொண்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு கல் தடுக்கி அவர்கிட்ட இருந்த பாலில் வந்து ஒரு கல் மேலே பால் கொட்டிருச்சு. தொடர்ந்து மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தப்போ அவர் வந்து இதை அரசர் கவனத்துக்கு கொண்டு போகிறார். அரசரும் வந்து இங்கே வந்து அந்த கல்லை அங்கேருந்து அகற்றுறதுக்கு முயன்று கோடரி வச்சு வெட்டினாங்க. அப்போது அந்த கல்லிருந்து ரத்தம் பீறிட்டு கொண்டு வந்துச்சு. அனைவரும் இதை பார்த்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் திகைச்சு போய் நின்றுட்டு இருந்தப்போ ஒரு அசிரீரி கேட்டதுபடி அந்த கல்லை தோண்டி தலையில் இடது பக்கம் வெட்டுக்காயத்தோட சிவலிங்கம் வெளிப்பட்டது. இது வந்து இன்றைக்கும் மூலலிங்கமாக அங்கே இருக்குது. அந்த மூலலிங்க திருமேனியில் வந்து தலையில் வெட்டுக்காயத்தை இன்றைக்கும் நம்ம வந்து பார்க்கலாம். சுயம்புலிங்கமாக தோன்றிய இந்த சிவலிங்கத்தை மூலவராக கொண்டு கோயில் அமைக்கப்பெற்றது அரசனால். அதனால் இந்த கோயில் வந்து உருவானது. அதே மாதிரி ஒரு காலத்தில் வேதப்பட்டர் அப்படிங்கிற ஒரு பட்டர் சிவபெருமானுடைய ரொம்ப அதிக பக்தி கொண்டவராக இருந்தார். தன்மேல் அளவு கடந்த பக்தி வச்சிருக்கிற அவரை வேதப்பட்டரை சோதிக்க விரும்பின சிவபெருமான், அதன் காரணமாக சிவபெருமான் வந்து வேதப்பட்டரை வந்து ரொம்ப வறுமைக்கு உள்ளாக்கினார். வேதப்பட்டரும் தினமும் வீடு வீடாக சென்று நெல்லை சேகரித்து அந்த நெல்லில் வந்து இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைச்சிக்கிட்டு இருந்தார். அப்படி நெய்வேத்தியம் படைக்கிறதுக்கு முன்னாடி அவர் வாங்கிட்டு வந்த நெல்லை சன்னதிக்கு முன்னாடி உலர போட்டு குளிக்க போவது அவர் வழக்கம். அப்படி ஒரு நாளைக்கு அவர் குளிக்க போய் இருக்கும்போது திடீர்னு நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. குளிச்சுக்கிட்டே இருந்த வேதபட்டர் வந்து ஐயோ மழையில் நெல்லெல்லாம் நனைஞ்சு போயிருமே அப்படின்னு ஓடி வந்து பார்க்கையில் அந்த நெல் இருந்த இடத்துல மட்டும் வெயில் பட்டு நெல் உலர்ந்துக்கிட்டு இருந்ததை பார்த்து, அந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது அந்த நெல்லை சுற்றி மற்ற இடங்கள்ல மட்டும்தான் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறத வந்து அவர் பார்த்தார். இந்த அதிசயத்தை வந்து அவர் ஓடி போய் அரசர்கிட்ட தெரிவித்து, அரசரும் வந்து ராமபாண்டியன் அப்படிங்கிற அரசரும் வந்து இந்த அதிசயத்தை பார்க்க வந்தார். நெல் நனையாமல் இருக்கிறத கண்ட மன்னனும் வியப்புற்று உலகத்திற்காக மழை பெய்ய வித்து வேதப்பட்டருடைய நெல் நனையாமல் காத்த இறைவன் சிறப்பு உணர்ந்து மெய் செல்லிருந்தாங்க எல்லாரும். நெல்லுக்கு இறைவன் வேலியிட்டு காத்ததுனால இறைவனுடைய திருநாமத்தை அன்னையிலிருந்து நெல்வேலி நாதர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இதுவரைக்கும் வேணுவனம் அப்படின்னு இருந்த அந்த பகுதி நெல்வேலி அப்படின்னு அழைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் திரு அப்படிங்கிற அடை மொழி போட்டு திருநெல்வேலி அப்படின்னு மாறிட்டு. தமிழ்நாட்டில் இறைவன் சிவபெருமான் நடராஜ திருமேனி கொண்டு அருட்கூத்து இயற்றி இருக்கிற முக்கியமான ஐந்து சிவசபைகளில் ரெண்டு சிவஸ்தலங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. ஒன்று வந்து காந்திமதி NELLAIAPPAR ஆலயத்தில் இருக்கிற தாமர சபையும், இன்னொன்று குற்றாலநாதர் ஆலயத்தில் இருக்கிற சித்திர சபையும். காந்திமதி NELLAIAPPAR ஆலயம் வந்து சுமார் பதினாலு ஏக்கர் நிலப்பரப்பில் நல்ல பெரிய சிவஸ்தலமாக விளங்குது. அம்பாளும் சுவாமியும் தனித்தனியே கோயில் எழுப்பப்பட்டு நடுவில் வந்து அழகிய கல்மண்டபம் கொண்டு இணைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் NELLAIAPPAR அப்படிங்கிற பெயர் மூலவருக்கும் காந்திமதி அப்படிங்கிற பெயர் அம்பாளுக்கும் வீற்றிருக்கிறாங்க. புராண காலத்தில் இந்த ஊர் வேணுவனம் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக வரலாறு சொல்லுது. AMBAL சன்னதியில் இருக்கிற ஆயிரங்கால் மண்டபமும் அதில் நடைபெறும் சுவாமி AMBAL திருக்கல்யாணமும் கண்கொள்ளா காட்சி, நம்ம வாழ்க்கையில் பார்க்க வேண்டியது. கோயிலை நுழைஞ்ச உடனே ஒரு பத்து அடி உயரத்தில் மேலாக ஒரு அழகான வெள்ளை நிற நந்தியை வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்தாப்புல கொடிமரத்தை சுற்றி வந்து உள்ளே போனோம்னா மூலவரை நம்ம பார்க்கலாம். மூலவரை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒம்பது அடி உயரமுள்ள மிகப்பெரிய விநாயகரை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். மூலவரை சுற்றி மூணு பிரகாரங்கள் இருக்குது. முதல் பிரகாரத்தில் எல்லா கோயில்கள்லையும் இருக்கிற மாதிரி கோஷ்டமூர்த்திங்களா தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்கை எல்லாரும் இருக்காங்க. சண்டிகேஸ்வரர், மகிஷாசுர மர்தனி, பைரவர் எல்லாரையும் நம்ம பார்க்கலாம். கோவிந்த பெருமாள் சன்னதியும் SIVA னுக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது பிரகாரத்தை சுற்றி வரும்போது ஆரம்பத்திலேயே ஏழிசை ஸ்வரங்கள் இசைக்கும் தூண்கள் வந்து அங்கே இருக்குது. இவங்களெல்லாம் நம்ம தட்டி பார்த்தவங்கெல்லாம் ஸ்வரங்கள் ஒலி கேட்கும். இந்த பிரகாரத்தில் தான் தாமிர சபை இருக்குது. அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய சிலைகள், அஷ்டலக்ஷ்மி, சனீஸ்வரர், சகசிரலிங்கம், இந்த சிலைகள்லாம் கூட இந்த ரெண்டாம் பிரகாரத்தில் இருக்குது. மூன்றாம் பிரகாரத்தில் ரொம்ப பெருசாக இருக்கிற அகலமாக இருக்க இந்த பிரகாரத்தில் அம்மா மண்டபம் வழியாக AMMAN சன்னதிக்கு போகிற வழி இருக்குது. மீண்டும் அம்மா மண்டபம் வழியாக திரும்பி வந்தால் மூன்றாவது பிரகாரத்தை அடையலாம். இல்லைன்னா AMMAN சன்னதியிலிருந்து அப்படியே வெளியேறதுக்கும் வழி இருக்குது. மூன்றாம் பிரகாரத்தில் முருகப்பெருமானுக்கு தனியாக பெரிய சன்னதி இருக்குது. ஒரே கல்ல ஆறுமுகமும் பன்னீர் கரங்களோட கொண்ட மயில் மீது அமர்ந்திருக்க கோலத்தில் ரெண்டு புறமும் வள்ளி தெய்வானையோட ஆறுமுக நாயனார் வந்து ஆறுமுகம் நாயனார் அப்படிங்கிற திருநாமத்தோட தெற்கு நோக்கி எழுந்தருளி காட்சி தர்றார். திருநெல்வேலி NELLAIAPPAR ஆலயமும் திருப்புகழ் வைப்புத்தலங்களில் ஒரு ஸ்தலம். கோயிலில் வந்து ஒரு பொற்றாமரை குளம் இருக்குது. நாலு பக்கமும் நல்ல படிக்கட்டுகளும் நடுவில் வந்து நீராழி மண்டபத்தோட இந்த தெப்பக்குளம் இருக்குது. இந்த கோயிலில் ஊஞ்சல் மண்டபம், திருக்கல்யாண மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம், வசந்த மண்டபம், சங்கிலி மண்டபம், சோமவார மண்டபம், நவக்கிரக மண்டபம், மகா மண்டபம் அப்படின்னு நிறைய மண்டபங்கள் வந்து நல்ல வேலைப்பாடுகளோட இந்த கோயிலில் நிறைய இருக்குது. இந்த கோயிலில் இருக்கிற ஜுரதேவர் சன்னதி ரொம்ப சிறப்புடையது. மூன்று தலைகள், மூன்று கால்கள், மூன்று கைகளோட இந்த மூர்த்தி கையில் தண்டம் மணி சூலத்தோட காட்சி தர்றாங்க. யாருக்கான ஜுரம் இருந்துச்சுன்னா இந்த மூர்த்திக்கு மிளகு அரைச்சு அதை சாத்தி வெந்நீரால் அபிஷேகம் செஞ்சால் ஜுரம் தீரும் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. நடராஜர் நடனமாடிய பஞ்ச சபைகளில் இந்த தளத்தில் இருக்கிற ஸ்தலம் வந்து நடராஜ தாமர சபை. இந்த சபை தனியாக இருக்குது. இங்கே இருக்கிற நடராஜருக்கு வந்து தாமிர சபாபதி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. மண்டபத்துக்கு சபைக்கு மேலே வந்து தாமிர தகடுகள் வந்து நிறைய வேயப்பட்டிருக்கு. இந்த சபையில் இருக்கிற ருத்ர விஷ்ணு, வேதங்கள், ரிஷிகள் உருவங்கள் எல்லாம் இருக்குது. கீழே மரத்தாலையும் மேலே தாமிரத்தாலையும் ஆக்கப்பட்ட ஏழு அடுக்குகளை கொண்டு திகழ்கிற இந்த சபை சித்திரை வேலைப்பாடுகளோட அருமையாக திகழ்கிறது. பின்னால் இருக்கிற நடராஜரோட சிலாரூபத்தை சந்தன சபாபதி அப்படின்னு அழைக்கிறாங்க. எல்லா கோயில்கள்லையும் மார்கழி மாதம் விடியற்காலையில் திறந்து பூஜைகள் நடக்கிற மாதிரி இந்த கோயிலுக்கு நடக்கிறது கிடையாது. இந்த கோயிலில் கார்த்திகை மாதத்தில் காலையில் நாலு மணிக்கெல்லாம் கோயில் தரிசனத்துக்கு திறந்து திறக்கப்படும். கார்த்திகை மாதத்தில் வர்ற சோமவாரங்களில் இறைவனுக்கு சிறப்பு ஆராதனைகள் எல்லாம் நடைபெறுது.
நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி கண்டிப்பாக திருநெல்வேலி போய் நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மையும் வணங்கி இறைவனும் இறைவியும் எல்லாருக்கும் எல்லா அருள் புரியணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம PARVAti பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.